Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் peanut butter, கடைகளில் வாங்குகிற peanut butter வீட்லேயே கரெக்டான அளவுகளோட அதே டேஸ்ட்டோட உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் நம்ம கடாயில் போட்டு ஒரு டைம் நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ கடாயில் வந்து வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். கருக விடக்கூடாது. நல்லா கரெக்டான பதத்துக்கு நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதில் 1-2 கறி இருந்துச்சுன்னா கூட அந்த வேர்க்கடலையை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா தூசியெல்லாம் தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம 2 சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு ஓட்டின பிறகு லைட்டான பதமாக வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்ன லைட்டாக எண்ணெய் படுற மாதிரி இருக்குது. இப்போ மறுபடியும் நம்ம அரைக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அரைச்சி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வரணும். நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆற வச்சு ஆற வச்சு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப சூடாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ கடைகளில் வாங்குகிற அதே பதத்துக்கு நம்ம வந்திருக்கு.
சூப்பரான peanut butter வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ப்ரெட்டோட சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு பண்ணிடலாம். வெறும் வேர்க்கடலையும் தேன் இருந்தாலும் போதும், peanut butter வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த ப்ரெட்டோட சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.